இப்போ பார்க்க போகிற டென்ஸ் வந்து simple present tense. So simple present டென்ஸில் B verbs வர மாட்டா, சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் மட்டும் வரும். சப்ஜெக்ட் சிங்குலராக வருமாக இருந்தால் வேர்புக்கு கூட நாம் ஒரு எஸ் ஒன்று ஆட் பண்ணணும். So I go to market, நான் சந்தைக்கு செல்கிறேன். We go to market, நாங்கள் சந்தைக்கு செல்கிறோம். You go to market, நீ சந்தைக்கு செல்கிறாய் அல்லது நீங்கள் சந்தைக்கு செல்கிறீர்கள். They go to market, அவர்கள் சந்தைக்கு செல்கிறார்கள். He goes to market, அவன் சந்தைக்கு செல்கிறான். She goes to market, அவள் சந்தைக்கு செல்கிறாள். Noorjahan goes to market, Noorjahan சந்தைக்கு செல்கிறாள். ஸோ இந்த மாதிரி நான் எழுதுகிறேன், நான் சாப்பிடுகிறேன், அவர்கள் போகிறார்கள், இவர்கள் சிரிக்கிறார்கள், இந்த மாதிரி சென்டென்ஸை நாம் நிகழ்காலத்தில் சொல்றதுக்காக வேண்டி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டென்ஸில் am, is, are, be verbs வராது, வாஸ் வேர்ப் வராது. இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே இந்த டென்ஸில் வரும்.